நூற்றி ஆறாம் சங்கீதம் முதல் வசனத்திலிருந்து மூன்றாம் வசனங்கள் வரை. அல்லேலூயா! கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. கர்த்தருடைய வல்லமையான செய்கைகளைச் சொல்லி அவருடைய துதியையெல்லாம் பிரஸ்தாபப்படுத்தத்தக்கவன் யார்? நியாயத்தை கைக்கொள்கிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். இவ்வளவு நாட்கள் வரை அவர் நம்மை நடத்தி வந்தார். அவருக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. யார் நமக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, கர்த்தர் நமக்கு எப்போதும் கிருபை அளிக்கிறவராயிருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறதால் இனி வருகிற நாட்கள் எப்படி இருக்குமோ என்னும் கவலை நமக்கு இல்லை. உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் பின் ஓடாமல் கர்த்தரை நாம் பின்பற்றி செல்வதால் நாம் கைவிடப்படுவதில்லை. அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறபடியால் நாம் நித்திய காலமாக எங்கே வாழப்போகிறோம் என்று அறிவோம். எதிர்காலத்தை குறித்த கவலையா? கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை தேற்றுவார். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய உதவி செய்வார். நீதியின் பாதையிலே உங்களை நடத்தி நன்மையானதை கண்டடைய உதவி செய்வார். நீங்கள் பாக்கியமுள்ளவர்களாய் இருப்பீர்கள். ஜெபம். இயேசுவே, எக்காலத்திலும் உம்மையே துதிக்கிறேன். நன்மையானதை கண்டடைய கிருபை அருளும், ஆசீர்வதியும். ஆமென்.